எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் கும்பராசி அன்பர்களே, அதிரவிடும் மீதி தை மாதம் என்று இந்த பதிவில் புதன் பெயர்ச்சி அது உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை தரும். அஷ்டமத்தின் அதிபதி 12ஆம் நிலையிலே வந்து மிகப்பெரிய அற்புதத்தை உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பு. இதுல சில கவனங்கள் இருந்தால் வெற்றிக்கான வாய்ப்பு அதிகம். புதன் என்பது புத்தியை தரக்கூடியது, கல்வியை சிறப்பாக்கக்கூடியது, வியாபாரத்தை நல்ல வகையில விளங்கச் செய்வது, அதாவது மற்றவர்களுக்கு தெரிய வைத்து அதிலிருந்து லாபத்தை பெரிய அளவிற்கு நமக்கு தர செய்வது. அதுபோல் உடல் நலத்தை சார்ந்த விஷயங்களில முக்கியமான ஒன்று என்ன, நரம்பு மண்டலம். இந்த நரம்பு மண்டலத்தை மிக அற்புதமாக வடிவமைக்க இந்த புதன் சிறப்புகளை செய்யும். இப்போது மகரம் என்றாலே அங்கு ஒழுங்கு இருக்க வேண்டும், டிசிப்ளின் இருக்க வேண்டும். அதனோடு கூட பூமிக்கான தத்துவங்கள் அங்கு இருக்கும். நிலத்தை ஆளக்கூடிய தத்துவம் செவ்வாய் ஆட்சி அங்குதான், அதாவது ஆட்சி அல்ல, செவ்வாயினுடைய உச்சபட்ச நிலை அங்குத்தான் இருக்கும். அதனால் ஆட்சியை விட பலம் தந்தது, பலம் பெறுவது எல்லாம் இங்குத்தான் செவ்வாய். ஆகையினாலே நிலம் ஆளக்கூடியவர்கள் பெரும்பாலும் இந்த மகர ராசிக்குள் அமைவார்கள். இப்படிப்பட்ட இந்த நிலையில புதன் அந்த மகர ராசிக்கு வருவது என்பது ஒரு புத ஆதித்ய யோகத்தை அங்கு தருகிறது. மீதமுள்ள தை மாதம் முழுவதும் நிச்சயமாக இந்த புதனும் சூரியனும் இணைந்து ஒரு புத ஆதித்யத்தை தருகிறது. இந்த புத ஆதித்யம் செவ்வாயினுடைய வக்ர செவ்வாயினுடைய அஷ்டம பார்வையிலே சிக்குகிறது. ஆகையினாலே தன்னம்பிக்கை, கான்பிடன்ஸ் அதிகமாகும். இங்கு ஒரு கவனம் தேவை. எதுல அதிரவிடும் தை மாதம் என்றால் உங்களுடைய பேச்சு ஒரு வீரத்தை தரக்கூடிய, வெற்றியை விளைவிக்கக்கூடியதாக அமையும். உங்களுடைய வியாபார சிந்தனை வெற்றியை விளங்கச் செய்வதாக, மற்றவர்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். இந்த புதன் பகவானுடைய இந்த அற்புதம் சூரியனோடு இணைந்திருக்கும் போது பல மடங்கு பெருகும். இங்கு ஒரே ஒரு கவனத்தை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். என்ன கவனம் என்றால் ஓவர் கான்பிடன்ஸ், அதிக தன்னம்பிக்கையோடு ஏதேனும் செய்துவிட்டீர்கள் என்றால் ஒரு சிக்கலை தந்துவிடும். ஏனென்றால் மேலும் இரு சிறப்புகள் இந்த நிலையில அமைகிறது. குரு பகவான் வக்கர நிலையிலிருந்து பார்வை, இது பிப்ரவரி 4, 2024 வரை இருக்கும். அதனோடு கூட செவ்வாய் பகவான் மிதுன ராசியில இருந்து வக்கர பார்வையாக 8ஆம் பார்வை புதனின் மீது விழுகிறது. இந்த புதன் சனி இந்த இரண்டும் அப்படி ஒரு நட்பு, ஜிகிடி தோஸ்த் என்று சொல்வார்கள் அல்லவா, ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்க போவதில்லை. ஆகையினாலே இந்த சனி பகவானுடைய இடத்தில புதன் வருவது ஒரு சிறப்பு. ஆனால் இந்த இடத்துல இப்போது சூரியன் இருக்கிறார். சூரியனும் புதனும் இணைவது என்பது நுட்பமான விஷயங்களை அறிந்து தொழில், முக்கியமாக இந்த கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில இந்த மகரம் என்ற இடத்துல இந்த புதன் வருவது என்பது ஜீவனத்திற்கு தேவையான அம்சங்களிலே ஒரு நுட்பத்தை தந்து சகல ஜீவராசிகளுக்கும் வாழ்க்கைக்கான வழியை காட்டுவதற்கான அமைப்பை இது ஏற்படுத்தி தந்து விடுவதாக அமைகிறது. ஆகையினாலே இந்த நேரத்துல கடமை உணர்ச்சியோடும் அர்ப்பணிப்போடும் பணியாற்றினீர்கள் என்றால் வெற்றிக்கான வழி அதிகமாக இருக்கும். அது மட்டுமல்ல, நடைமுறை விஷயங்களை செயல்படுத்த வேண்டும். இப்போது ஒரு சுயநலம் என்பது வந்துவிடும். ஏனென்றால் இந்த சூரியன் புதனோடு கூட அந்த அஷ்டம பார்வை வக்கர செவ்வாயின் உடைய அஷ்டம பார்வை இருக்கிறது. ஆகையினால மெட்டீரியலிஸ்டிக் திங்கிங், ஏதோ ஒன்று சுகப்பட வேண்டும் என்று, எப்படியாவது ஒன்றை பெற வேண்டும் என்ற அந்த ஆதிக்க போக்கு, எப்படியாவது ஒரு விஷயத்தை அடைந்தே விட வேண்டும் என்று ஒரு யோசனை வந்தால் அந்த யோசனை என்பது தடாலடி வெற்றி என்று சொல்வார்கள் அல்லவா, அது போன்ற வெற்றியை தரும். ஆனால் கவனத்தோடு செயல்படுங்கள். இந்த செவ்வாய் வக்கரகதியில இருக்கும்போது மேலும் எதிலே கவனமாக இருக்க வேண்டும் என்றால், இந்த உணர்ச்சி பொங்க ஒரு விஷயத்தை செய்துவிடக்கூடாது. ஏனென்றால் புதன் அறிவு நுட்பத்தை தருபவர், வேகத்தை தருபவர் செவ்வாய். செவ்வாயினுடைய அந்த வக்ர செவ்வாயினுடைய அஷ்டம பார்வை மகரத்தின் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதனின் மீது இருக்கிறது. ஆகையினால் இந்த நிலையில அந்த நிலை உங்களுக்கு ஜாதகத்திலே எப்படிப்பட்ட காரகத்துவத்தை அமைத்து தருகிறதோ அதிலே ஒரு வேகம் என்பது கூடிவிடும். ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த 4 பிப்ரவரி 2024 25 பின்னர் நேர்கதிக்கு வந்துவிடக்கூடிய குரு பகவானுடைய பார்வை என்பது மிகப்பெரிய சுபத்துவங்களை, நீங்கள் நினைக்கக்கூடியதை சாதிக்கக்கூடிய வல்லமையை தந்துவிடும். சரி, கதறிவிடும் எதிரிகள் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையிலே எடுத்துக்கொண்டால் இந்த புதன் என்பவர் காலபுருஷத்தின் 6ஆம் இடத்திற்கான அதிபதி. எதிரிகள், நோய் நொடி, கடன் இவற்றுக்கு அதிபதி. அவர் சூரியனோடு இணைந்து செவ்வாயினுடைய அஷ்டம பார்வை பெறுவதும், குருவினுடைய வக்கர பார்வை, அதன் பின்பு நேர்கொண்ட பார்வை பெறுவதும் என்பது, அதாவது மெதுவாக ஒரு வேகம் சென்று ஒரு மிகப்பெரிய வேகம் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தந்துவிடும், சுபத்துவம் கூடும். ஆகையினாலே கவனத்தோடு செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் பெறலாம். மேலும் உங்களுடைய தசா மற்றும் இப்போது நடக்கக்கூடிய தசை புதன் தசையாக இருக்கிறது என்றால் அதற்கேற்ப பலன்களும், புதன் உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளையும் பொறுத்து மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும். ஆனால் ஒருவேளை உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே மீன ராசி கட்டத்திலே கேது இருக்கிறது என்றால் சில நேர்மறைக்கு எதிர்மறை, அதாவது சொல்லக்கூடிய நேர் விஷயங்களுக்கு எதிராகவும் எதிர் விஷயத்திற்கு நேராகவும் பலன்களை தந்துவிடும். அதில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். ஆகையினாலே புத்திகாரகன் புதன் மிக பெரும் அற்புதங்களை தருகின்றான்.
கும்பராசி என்பர்களே, புதன் பெயர்ச்சி தரக்கூடிய இந்த மீதி தை மாதத்தில சிறப்புகளை எப்படியெல்லாம் பெறலாம் என்றால், நான் தம்ப்நெயில் தலைப்பிலே சொல்லி இருக்கிறேன், ரகசிய உறவுகள் கசியும் பேரன்பு என்று. அதாவது நீங்கள் ஏதேனும் ரகசியமான ஒரு விஷயம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், அதுல மற்றவர்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு நன்மை இருக்கிறது, அல்லது மற்றவர்களுக்கும் கூட நன்மையான ஒரு விஷயம் என்றால் அதுல பேரன்பு கசிந்து பெருவெள்ளம் பெருமகிழ்ச்சி என்றெல்லாம் இருக்கும். ஒரு நாடி வரக்கூடிய புதிய உறவுகளின் மூலமாக ஏற்றம் இருக்கும். ராசியில இருக்கக்கூடிய சனி மற்றும் சுக்கிரனுடைய அந்த நிலைகளினுடைய சிறப்புகளையும் நீங்கள் பெற முடியும். அதே சமயத்துல இதுல பாசிட்டிவ் திங்கிங் என்று சொல்ல வேண்டும் என்றால், நேர்மறையாக நல்ல விஷயம் என்றால், திடீரென்று வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு, நீண்ட நாட்களாக ஒரு பாஸ்போர்ட் அப்ளை செய்து தடை தாமதத்தில் இருக்கிறது என்றால் அது கிடைக்கக்கூடிய அமைப்பை இது தருகிறது. அதேபோல் தங்கு தடையற்ற திருமண வாழ்க்கையில ஏதேனும் சிக்கல் இருந்தால் அது தரும். இந்த விஷயம் இப்போது பதறாமல் இருந்தால் எந்த விஷயமும் கெட்டு போகாது. ஏனென்றால் 12ஆம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 8ஆம் இடத்திற்கான அதிபதி புதன் வருகிறார். ஆகையினாலே மறைந்த புதன் நிறைந்த யோகத்தை தருவார். அதுவும் சூரியனோடு இணைந்திருக்கும் போது சற்று உங்களிடம் இருக்க வேண்டியது என்ன? விடாமுயற்சி. விடாமுயற்சிக்கு விஸ்வரூப வெற்றி. இப்போது அற்புதம். 5ஆம் இடத்து அதிபதி 12ல இருக்கக்கூடிய காரணத்தினால் உங்களுடைய குழந்தைகளின் காரணமாக உங்களுக்கு அவர்களுக்கு ஆதாயமான ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். அவர்களுக்கு ஏதேனும் ஒரு பொருளை வாங்கி தருவது, சுப விரயங்களை செய்வது என்று இருக்கும். ஏனென்றால் முழு சுபர் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய வக்கர பார்வையும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இந்த புதாதித்ய யோகம் இருக்கும் போது இருக்கிறது. சரி, இது எப்போது வரை என்றால் கிட்டத்தட்ட மீதி தை மாதம், இந்த குரோதி வருடத்தினுடைய மீதி தை மாதம் 12/2/2025 வரை, பிப்ரவரி 12 வரை இந்த புதாதித்ய யோகம் உங்களுக்கு சிறப்பை செய்யும். இதுல நல்லபடியாக எப்படி நாம் பணத்தை சம்பாதிப்பது என்று புதிய நுட்பமான விஷயத்தை கற்றுக்கொள்வதற்கு செல்லும் போது, அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் பலர் இன்ட்ரா டே ட்ரேடிங் என்று சொல்வார்கள். ஒரு நாளில் காலையிலே ஒரு விஷயத்தை வாங்கி சாயங்காலத்தில் விற்பது. அதாவது கடை தெருவில வாழைப்பழ வியாபாரியை போன்று காலையில ஒரு வாழைப்பழத்தை அவர் ஒரு 30-50 பைசாக்கு வாங்குவார். அதை மாலைக்குள் அதை 1 ரூபாய் வரை விற்று தீர்த்து விடுவார். அது மிகப்பெரிய லாபம்தான், அசாத்திய லாபம். எந்த தொழிலும் அப்படி கிடைக்காது. அது போன்ற ஒரு விஷயத்தை பொருளே இல்லாமல் மாயாஜாலம் போல ஒரு கம்ப்யூட்டர் கணினியை வைத்துக் கொண்டே சம்பாதிக்கக்கூடிய அந்த stock market, share investment, bitcoin போன்ற விஷயங்களில நுட்பத்தை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு. நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். அந்த நுட்பத்தை இந்த காலத்திலே நீங்கள் அறிந்து புரிந்து வைத்துக் கொள்ளலாம். நுட்பத்தை புரிந்து கொள்ளலாம் என்று சொன்னார் என்று கொண்டு போய் காசை எங்கு கொட்டினீர்கள் என்றால் இந்த காலகட்டத்தில் அது சுப விரயம் அல்ல, வெறும் விரயத்தை தந்துவிடும். கவனம், don't invest. முதலீடு செய்வதற்கு நேரம் அல்ல. எப்படி முதலீடு செய்தால் லாபம் வரும் என்ற நுட்பத்தை ஒரு நல்ல குரு, ஒரு மென்டார், ஒரு குருவினிடம் சென்று கேட்டு கற்றுக்கொள்ளுங்கள்.
உங்களுடைய மருத்துவர் இப்போது சரியான மருத்துவம் உங்களுக்கு கிடைக்கவில்லை, அதில் திருப்தி இல்லை என்றால் மருத்துவரை மாற்றுங்கள். உங்களுக்கு சரியான வழக்கறிஞர் கிடைக்கவில்லை, வழக்கறிஞரை மாற்றுங்கள். சரியாக ஒரு இசையை கற்றுக்கொள்ள முடியவில்லை, ஒரு குருவிடம் செல்கிறீர்கள் என்றால் வேறு ஒரு குருவிடம் சென்று கற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். குருவை மாற்றக்கூடிய அமைப்பு ஏற்படும். திட்டங்களை இப்போது நீங்கள் எப்படி போட்டாலும் அதிலே தெய்வ பக்தி அற்புதமாக இருக்க வேண்டும், நல்ல எண்ணம் இருக்க வேண்டும். அப்போதுதான் வெற்றிக்கான வழி இருக்கும். அதோடு மட்டுமல்ல, வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை எப்படி இருக்கிறதோ அதற்கு ஏற்றபடி பொறுமையோடு கையாள்வது, பொறுமை என்பது வெற்றியை தரும். ஆனால் காதல் போன்ற விஷயங்களிலே நிச்சயமாக வெற்றி என்பதற்கும் அதற்கு செலவு இருக்கும். ஆனால் நீங்கள் உங்களுடைய தான் என்ற அந்த ஆதிக்க போக்கு மேலோங்கும். நீங்கள் தான் பெரிய ஆள் என்று காட்டிக்கொள்வதற்காக சில செலவுகளை செய்து விடுவீர்கள். கவனம் காதல் விஷயத்துல. அதே போல் கூடுதலாக உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது வாங்கி தரலாம் ஆடம்பரமாக என்று செய்வீர்கள், அது கூட பரவாயில்லை. ஆனால் காதல், திருமணத்தை நோக்கிய காதல் அல்லாத காதலுக்கு செலவு செய்தீர்கள் என்றால் நாடி வரும் புதிய உறவுகள் நாசத்தை கூட தந்துவிடலாம். கவனம். அதே போல் எதிரிகளினுடைய நிலையை நீங்கள் இப்போது பதம் பார்க்கலாம். அதற்கு உங்கள் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும். உங்களிடம் நியாயம் இருக்கிறது என்றால் சிக்கல் இல்லாமல் இருக்கும். வேலையில மிக கவனமாக இருக்க வேண்டியது, இதை நுட்பமாக நான் சொல்கின்றேன். வேலை செய்யக்கூடிய இடத்திலோ வியாபாரத்திலோ ஏதோ கலப்படம் செய்து இதனால் வரை சம்பாதித்திருக்கிறீர்கள் என்றால் அந்த குட்டு, அந்த ரகசியம் வெளிப்பட்டு விடக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆனால் இந்த நேரத்திலே ரகசிய தொழில்கள் என்று சொல்லக்கூடிய அந்த காவல்துறையில இன்டெலிஜென்ஸ் ஆபீசர், அல்லது ஏதேனும் ரகசியம் ஒட்டு கேட்டு உளவு பார்த்து சொல்லுவது, அல்லது ஏதேனும் ஒரு ரகசியங்களை தெரிந்து, அல்லது ஒரு விஷய ரகசிய விஷயமாக வைத்திருந்து ஒரு சமையல்காரர் சொல்லுவார் ரகசிய கலவையை போட்டேன் என்று. அப்படி ரகசியங்களின் மூலமாக மிக பெரும் வெற்றி. அந்த ரகசியம் அடுத்தவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடாது. இல்லை என்றால் பிரச்சனையானவர்களுக்கு பிரச்சனையாக வேண்டுமானால் இருக்கலாம். அப்படிப்பட்ட விஷயத்துல வெற்றி நிச்சயமாக. தொழிலிலே ஒரு மாற்றம் என்பதற்கும் அந்த ஏற்றத்தை நோக்கி இருக்க வேண்டும் என்று நான் இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். திடீரென்று வேலையிலே ஒரு மாற்றம், பதவி உயர்வோ அல்லது ரிட்டையர்மெண்ட், திடீரென்று வீட்டிற்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்போ, ஒரு ஊரை விட்டு மறு ஊருக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்போ, பயணங்கள், நீண்ட நெடுந்தூர பயணங்கள், திடீர் பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்போ, இவையெல்லாம் தரக்கூடிய கிரகநிலைகளாக இந்த கிரகநிலைகள் அமைகிறது. அதோடு மட்டுமல்லாமல் கும்பராசி என்பர்களுக்கு இந்த 12ஆம் இடத்துல இந்த நிகழ்வுகள் எல்லாம் சரியான திட்டம் இல்லாமல் ஏதோ எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று ஏதேனும் செய்தீர்கள் என்றால் அது சில விஷயங்களில் பிரச்சனையை தந்துவிடக்கூடியதாக இருக்கும். மந்தன விஷயங்கள், அதாவது ரகசிய விஷயங்களிலே வெற்றி, அதே சமயத்துல அது மற்றவர்களுக்கு பிரச்சனை தரக்கூடாது. பேக் ஸ்டேஜ் ஆபரேஷன்ஸ் என்று சொல்வார்கள். அதே போல் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழிலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு. இல்லை என்றால் அது சார்ந்த விஷயத்தை இப்போது கற்றுத் தெரிந்து வரக்கூடிய காலங்களிலே அதை நிச்சயமாக செய்யலாம்.
செவ்வாய்க்கிழமை மற்றும் புதன் கிழமைகளில இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு உக்ரதெய்வ அம்மன் சன்னிதானங்களில விளக்கேற்றி வழிபாடு செய்வது, ராகுகால வேளையிலே அதுவும் விளக்கேற்றி வழிபாடு செய்வது வெற்றியை தரும். உடல் நலம் கெடாமல் இருக்க வேண்டும் என்றால் தொடர்ந்து உள்ளத்தை சரியாக வைத்திருக்க வேண்டும். கள்ளம் கபடமற்ற மனமே பரிகாரமாக இருக்கும். அன்பு நேயர்களே, கும்பராசி அன்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்துங்கள். மற்றவர்களுக்கும் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.